ஏ கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே முல்லை கிங்ஸ் முத்துகிருஷ்ணபுரி களம் துப்பனம்பட்டி தங்களது அணியை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருமலாபுரம்
அதனை அடுத்து பூவை சிட்டி
5 point all out.
B கிரவுண்ட்ல பூவை சிட்டி அணியினரும் அழகாபுரி அணியினரும் தங்களது உங்களை மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறோம்.
கிராமத்து காலை
பூவை சிட்டி அழகாபுரி.
11 ஸ்டார் பொங்கலூர் 3, கிராமத்து காலை 1.
அழகாக கிரவுண்டு சிறப்பாக லைன் நம்பர் பணியாற்றி கொண்டிருக்கும் தம்பி மஞ்சுநாதன் சீரும் சிறப்புமாக பேசுறோம்.
திருமலாபுரம் அணியினருக்கு
இன்னும் காதே கேட்கிற லைன் நம்பர் பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார் மஞ்சுநாதன். ஆனா சிறப்புடா. லைன் நம்பர் தான் கண்ணு கருத்து இருக்கலாம்.
Third right Pongalur third right.
ஏ கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே முல்லை கிங்ஸ் முத்துகிருஷ்ணபேரி களம் திப்பனம்பட்டி தங்களது அணியினை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். பி கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே friends club Poovai city Alagai sports club Alagapuri.
Third raid.
அண்ணே மீண்டும் மீண்டும் சொல்லுதோம், நாங்க அறிவிக்க டீம்லாம் அறிவிச்ச கரெக்டா 10 நிமிஷத்துல இடைவேளைக்கு முன்னே திரும்ப ஒரு டிப்பு அறிவிப்போம். உங்களை முன்னாடி அறிவிச்சுட்டு தான் இருக்கோம். கிரவுண்டு கரெக்டா வந்துருங்கண்ணே. எல்லா டீமும் மாறி திரும்ப லேட்டாகவும் சொல்லக்கூடாது.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பி கிரவுண்டில் friends club Alagapuri.
Third right, third right, Muppuliyur third right.
A கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே முல்லை கிங்ஸ் முத்துகிருஷ்ணபேரி களம் திப்பனம்பட்டி.
School boys 1, இளம்பறவை 2. ஒரு வெற்றி புள்ளி.
கண்டிப்பாக லேட் பண்ணாம கரெக்டா ஆட்டோமேட்டிக் கிரவுண்டுக்கு வந்துருங்கண்ணே.
தேர்ட் ரைட்.
1
மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம், லேட் பண்ணாதாங்க. எல்லா டீமுமே ஒரு கிரவுண்டு ஆடிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
வள்ளியூர் 1, திருமலாபுரம் 3. புள்ளிகளின் வித்தியாசமோ 2.
10, 11 ஸ்டார் 6, 11 ஸ்டார் 6, கிராமத்துக்காரன் 10 வெற்றி புள்ளி.
3. மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
கிராமத்து காவலன் 10, 11 புள்ளிகள்.
ஒரு வெற்றி புள்ளி.
கிராமத்து காவலன் 10 புள்ளிகள். புள்ளிகளின் வித்தியாசமோ 4. Third raid, do or die raid. Third raid,
Third right Ilamparavai அணியினருக்கு third raid.
third raid, 200, 200.
2 வெற்றி புள்ளி பொட்டலூர் அணியினருக்கு. Third right.
கிராம
வருக வருக என வரவேற்பது 7 இளஞ்சிட்டு கபடலூர் நண்பர்கள் முருகன்குறிச்சி.
இந்த விளையாட்டுக்கு எங்களுக்கு சிறப்பு நன்கொடை வழங்கிய சேர்மன் அவர்களுக்கு எங்களது விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பொட்டலூர் 5, முப்பிலியூர் 4. புள்ளிகளின் வித்தியாசமும் 1. பொட்டலூர் 5, முப்பிலியூர் 4. புள்ளிகளின் வித்தியாசமும் 1.
தேர்ட் ரைட் கிராமத்து காவலன்.
அணியினருக்கு
ஸ்கூல் பாய்ஸ் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
கிராம 11 4 11 4 கொண்டலூர்.
ஒரு வெற்றி புள்ளி ஸ்கூல் பாய்ஸ் அணியினருக்கு. இரு அணிகளும் சமநிலை.
முல்லை கிங்ஸ் முத்துகிருஷ்ணபுரி களம் துப்பனம்பட்டி. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே உங்கள் ஆட்டம் தொடரும்.
ஒரு வெற்றி புள்ளி முப்பிலியூர் அணியினருக்கு. பொட்டலூர் அணியினருக்கு Third right.
களம் துப்பனம்பட்டி, முல்லை கிங்ஸ் முத்துகிருஷ்ணபுரி.
இடைவேளை பி கிரவுண்டில் இடைவேளையின் போது கிராமத்து காவலன் 14 வெற்றி புள்ளிகள், 11 4 6 வெற்றி புள்ளிகள்.
அசத்தல் அணியினரும் டிஎம்சி கொண்டலூர் படுத்திக் கொள்ளுமாறு உங்களை மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறோம்.
ஸ்கூல் பாய்ஸ் 6, இளம்பறவை 5. புள்ளிகளின் வித்தியாசமும் 1.
புள்ளிகளின் வித்தியாசம் 7.
டிஎம்சி கொண்டலூர் அசத்தல் பத்தனார்பட்டி தங்களது அணியை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறோம்.
ஸ்கூல் பாய்ஸ் 7, இளம்பறவை 7.
அசத்தல் பத்தனார்பட்டி டிஎம்சி கொண்டலூர் தங்களது அணியை தயார் நிலைப்படுத்திக்
கிராமத்து காவலன் 19.
ஸ்கூல் பாய்ஸ் 8, திருமலாபுரம் 7.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி 11 ஸ்டார் கொண்டலூர். டைமர் ஸ்டார் கிராமத்து காவலன். 11 ஸ்டார் 10, கிராமத்து காவலன் 19.
பிரதர் நினைச்சிடாம உங்களுக்கு ஏ இல்லை பி கிரவுண்ட்ல மேட்ச் இருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் உள்ளூர் தான் மேட்ச்சு கன்ஃபார்மா. ஆனால் கிரவுண்டு இன்னும் ஒரு இந்த மேட்ச் முடிஞ்சோன்னா ஆட்டோமேட்டிக் சொல்லிடுவோம்.
ஸ்கூல் பாய்ஸ் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
சரியா? ஆட்டோமேட்டிக் நீங்கள் எப்பவுமே மூவ் பண்ண.
ஏ கிரவுண்டில்
கொண்டலூர் 17, கிராமத்து காவலன்
பொட்டலூர் 6, முப்புலியூர் 8. புள்ளிகளின் வித்தியாசமோ 2.
18-20, 18-20, 18-20. 11 ஸ்டார் 19, கிராமத்து காவலன் 20. 11 ஸ்டார் கொண்டலூர் அணி. இரு அணியினரும் சமநிலை 20-20. இரு அணியினரும் சமநிலை
கர்ராசனே ஒரு அந்த
20-20.
இல்ல சீக்கிரம் அடுத்த பிக்சர்ல போட்டுருங்க.
Third right, third right.
சி கிரவுண்டு வந்து அவ்வளோதான்ல.
Right, okay.
தம்பி சீக்கிரம் மைக்கை நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மேட்சோட உங்களுக்கு முடியுது. அடுத்து ஏ பி மட்டும்தான்.
நல்லது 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 நல்லது.
22, 11 ஸ்டார் 20. புள்ளிகள் வித்தியாசமோ
இளம்பறவை திருமலாபுரம் 7, ஸ்கூல் பாய்ஸ் வள்ளியூர் 12.
ஒரு வெற்றி புள்ளி முப்புலியூர் அணியினருக்கு.
பாப்பாங்கம் 22, 11 ஸ்டார் 20. புள்ளிகள்
ஸ்கூல் பாய்ஸ் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
கிங் மேக்கர் பொட்டலூர் 9, முப்புலியூர் 11. புள்ளிகளின் வித்தியாசமோ 2.
Third right. ஏல ஏலே, அந்த அளவு ஒன்னே தான் அதெல்லாம் சேர்க்கணும் அந்த லிஸ்ட்ல.
Third raid Muppuliyur third raid.
வைக்கிறதால கரெக்டாக பார்த்துக்கிடுங்க. விக்கி தாதா இந்த கொஞ்சம் கீழே காலையில போட்டு உட்காருக்கலாம். இது கொஞ்சம் ஓவராக தருது எங்களுக்கு.
1.
நீங்கள் லேசாக பார்த்துக்கிடுங்க, அப்படிதான் நாங்கள் சொல்லலாம். இல்லை உங்களோடதெல்லாம் உட்காந்துக்கிடுங்க. கொஞ்சம் ஓவராக தருது.
ஒரு வெற்றி புள்ளி ஸ்கூல் பாய்ஸ் அணியினருக்கு.
இன்னும் தெரியல, தெளிவிட்டு பார்ப்போம்.
இரு அணியினரும் சமநிலை. Third
2 வெற்றி புள்ளி முப்புலியூர் அணியினருக்கு. Third raid, third raid Pottalur அணியினருக்கு தேர்ட் ரைட்.
super tackle 2 point. Super tackle 2. 24 22.
வேண்டாம், இது கடைசி வார்னிங் தான்.
அடியா
ஸ்கூல் பாய்ஸ் அணியினருக்கு third raid.
வாக்குவாதம் வேண்டாம்.
Third raid school boys அணியினருக்கு தேர்ட் ரைட். மூன்றாவது படையெடுப்பு. ஒரு வெற்றி புள்ளி.
4 பாயிண்ட் 4 பாயிண்ட் தான்.
முப்புலியூர் 13, பொட்டலூர் 14.
கடைசி 5 நிமிட ஆட்டம். கடைசி 5 நிமிட ஆட்டம்.
ஏ நீங்க என்ன வாங்கப்பா.
இரு அணியிலும் சமநிலை 13-13.
திருவாங்க. 4 பாயிண்ட் தான், 4 பாயிண்ட் தான். நடுவர் பார்த்துட்டாரு.
சிலனே 4 இரு அணியிலும் சமநிலை 13-13.
பாப்பாங்குளம் 24, லெவன் ஸ்டார் 22.
முப்புலியூர் 13, பொட்டலூர் 13. இரு அணியினரும் சம.
அம்பேர் தூங்கலன்னு நினைக்கிறேன். ரசனை.
வள்ளியூர் 17, திருமலாபுரம் 10. புள்ளிகளின் வித்தியாசமும் 7.
18 முப்புலியூர்.
டைம் பாப்பாங்குளம். கிராமத்து காதலன் 24, கொண்டலூர் 27, 27 24.
பாயிண்ட் விக்கி.
விக்கி அவளத்தையும் கெடுத்துருவான்.
வள்ளியூர் 17, திருமலாபுரம் 11.
தம்பி அசிங்கமான வார்த்தை பேசுனா பொறுமையா பேச, இங்க வர கேக்கு.
புள்ளிகளின் வித்தியாசமும் 6.
குடிச்சா வெளியே போடாது.
கொஞ்சம் பொறுமையா பேசுனா.
போதையை போட்டு உள்ள வந்துட்டு.
அசத்தல் அசத்தல் டிஎன்சி கொண்டலூர் தங்களது அணியை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறோம். டிஎன்சி கொண்டலூர் அசத்தல் பத்தல் நாடார்பட்டி.
கடைசி 2 நிமிடம்.
ஏ கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே முல்லை கிங்ஸ் முத்துகிருஷ்ணாபுரி களம் துப்பனம்பட்டி.
முல்லை கிங்ஸ் முத்துகிருஷ்ணபுரி களம் திப்பனம்பட்டி.
அழகாபுரி பிரின்ஸ் பிஎஸ்சி ரெடியாக
விளையாட்டு முடிஞ்சிட்டு வாங்கனே. களம் Thuppunampatti Mullai Kings. Mullai
School boys third raid.
Kondalur. கிராமத்து காதலன் 24, கொண்டலூர் 28, 28 24. புள்ளிகள் வித்தியாசம் 4.
திருமலாபுரம் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. Third raid.
களம் துப்பனம்பட்டி. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே உங்கள் ஆட்டம் தொடங்கும்.
கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம்.
அனைத்து வீரர்கள் அறிவித்தோட கிரவுண்ட் வாங்க.
ஒரே
ஆனா எதிரே வந்து திரும்ப 5 நிமிஷம் லேட் ஆகிட்டா கண்டிப்பாக கிராச் அடிச்சு விட்டுருவோம்.
ஏ கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே முல்லை கிங்ஸ் முத்துகிருஷ்ணாபுரி களம் துப்பனம்பட்டி. கடைசி 4 நிமிட ஆட்டம்.
பிறகு அதுல எதுவும் தப்பா நினைக்காதுங்க.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
எதிரே நீ உள்ள வந்து 5 நிமிஷம் நின்றுச்சுன்னா நீங்க ஒரு லேட் ஆகிட்டா கண்டிப்பாக கிராச் அடிக்கப்படும். எந்த டீம்னா பிரச்சனை இல்லை, சரிதானா?
அசத்தல் அசத்தல் கொண்டலூர்.
நாங்க முன்ன கட்டி சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம்.
29, பாப்பாங்குளம் 24.
வாக்குவாதம் வேண்டாம்.
திருமலாபுரம் 12, வள்ளியூர் 18.
அணியினருக்கு தலா ஒரு வெற்றி புள்ளி.
புள்ளிகளில் வித்தியாசமா 6. கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
ஆமா,
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
ஒரு ஆள் மட்டும் பேசு.
அதுதான் டச் இல்லைன்னு தானே.
திருமலாபுரம் 13, வள்ளியூர் 18. புள்ளிகளின் வித்தியாசமா 5.
தம்பி ராகுல்.
ஒரு வெற்றி புள்ளி வள்ளியூர் அணியினருக்கு.
ராகுல் தள்ளி.
கொட்டலூர் 10, 20, கொட்டலூர் 18.
வள்ளியூர் 19, திருமலாபுரம் 13.
புள்ளிகள் வித்தியாசம் 5.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி வள்ளியூர் அணியினருக்கு. வள்ளியூர் 20, திருமலாபுரம் 13.
கடைசி லாஸ்ட் 3 மினிட்ஸ் ஆஃப் பிளே. கடைசி 3 நிமிட ஆட்டம். 20 15.
ஒரு வெற்றி புள்ளி ஸ்கூல் பாய்ஸ் அணியினருக்கு.
கொட்டலூர் 20.